சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தலில் ஓ பன்னீர்செல்வத்தின் புதிய கட்சியான எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் நிச்சயம் போட்டியிடும். எதிர்பாராத பல்வேறு திருப்பங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான்கு முனை போட்டி என்று கூறப்பட்டு வந்த நிலையில் ஐந்து முனை போட்டி என்று அறிவிக்கலாமா? அதாவது தமிழகத்தில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் என்று நான்கு முனை போட்டி இருக்கிறது. கடைசி வரையும் அதிமுகவில் இணைந்து விடலாம். தேர்தல் ஆணையம் உத்தரவிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒருவேளை தேர்தல் ஆணையம் கைவிடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டால் தமிழக வெற்றி கழகத்துடன் தனது கட்சியை கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இதனால் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் ஓட்டுக்கள் பகிர்வும் அதிகமாகவே அரசியலில் ஓட்டு போடக்கூடிய எண்ணிக்கை அதிகமாவதை விட ஆட்சி பொறுப்பை தீர்மானிக்கக்கூடிய முக்கிய கட்டத்தில் ஓபிஎஸ் அவர்கள் இருப்பார். அதுவும் புதிய சின்னமான பலா சின்னத்திலேயே அவரது கட்சியின் சின்னத்தையும் கோர உள்ளார். இதனால் தமிழகத்தில் பல்வேறு மாற்றங்களும் நடக்கலாம் என்றும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு புதிய சின்னமான பலா சின்னம் வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு இன்று காலை பத்து முப்பது மணியளவில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ஓ பன்னீர்செல்வத்திற்கு இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று, அதிமுகவில் இணைந்து கட்சியை வெற்றியடைய வைத்து அரியணையில் ஏற வேண்டும். ஆனால் எடப்பாடி இருக்கும் வரை இது சாத்தியம் கிடையாது. இதனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்த அதிரடியான முடிவால் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி என்ற அறிவிப்பை இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியிடுவார். எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு கை கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டு இரண்டாவது இடம் இதுதான் விஜய் அவர்களை கவர்ந்துள்ளது. ஏனென்றால் அங்கு திமுகவின் கூட்டணியான முஸ்லீம் லீக்கும் அதிமுக வேட்பாளர் களத்தில் நேரடியாக இறங்கினார்கள். அதிமுகவின் தொண்டர்கள் பெரும்பாலானோர் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை அளித்ததுதான் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் பெயர் இப்பொழுது வரை அமித்ஷா அவர்களால் கூறப்படுவதற்கு முக்கிய காரணம் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். புதிய கட்சியை தொடங்கி சின்னத்தை அறிவிப்பதை விட.